ஜூன் மாசம் என்று சொன்னாலே எல்லோர் மனதிலும் வரக்கூடியதான ஒரு நிகழ்ச்சி யோக நிகழ்ச்சி. ஜூன் மாதம் 21ஆம் நாள் அனைத்துலக yoga தினம் என்று பாரதத்தோடு மற்ற தேசங்களும் இணைந்து யோக தினத்தை கொண்டாடுகிறார்கள். இதுவரையிலே 10 ஆண்டுகள் நிறைந்திருக்கிறது. அந்த நிறைவை ஒட்டி ஆயுஷ் மந்திராலயமானது சிறந்த ஒரு நிகழ்ச்சியை, சிறப்பான நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று சுற்றறிக்கைகளை கொடுத்திருக்கிறது. அதை அடிப்படையாக கொண்டு சம்ஸ்கிருத பாரதி இந்த ஆண்டு சிறப்பான நிகழ்ச்சியை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது. ஆயுஷ் மந்திராலயம் ஒவ்வொரு நிகழ்ச்சியினுடைய வடிவையும் கொடுத்து அதில் எதை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். அதை ஒட்டி சம்ஸ்கிருத பாரதி ஒரு வாரம் யோக தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். அதற்கு யோக மகாகும்ப் அப்படிங்கிற பேர் கொடுத்திருக்காங்க ஆயுஷ் மந்திராலயத்துல. அதை அடிப்படையாக கொண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதியில் இருந்து ஜூன் மாதம் 21ஆம் தேதி வரை 7 நாட்கள் நாம் யோக தினத்தை கொண்டாடுகிறோம். யோகமானது, யோக பயிற்சி என்பது நம்மளுடைய ஆயுளை விருத்தி செய்வது மட்டுமல்லாமல் நலமாக வாழ்வதற்கு, நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு, அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு அது வழிகாட்டுகிறது. பல யோக நிறுவனங்கள், அமைப்புகள் பல பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சம்ஸ்கிருத பாரதியானது இந்த யோக சாஸ்திரத்தை காப்பாற்றக்கூடிய நிலையிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். அது போன்றதான அந்த சிந்தனைகளை உள்ளடக்கி நாம் நிகழ்ச்சிகளை தொகுத்திருக்கிறோம். ஜூன் 15ஆம் தேதி இதனுடைய துவக்க விழா நடைபெற்றது. பிறகு 21ஆம் தேதி வரை பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. சம்ஸ்கிருத பாரதி தனியாக செய்யவில்லை, பல அமைப்புகளோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியினை யோக சப்தாகம் என்று சொல்லக்கூடிய இந்த 7 நாள் நிகழ்ச்சியினை செய்ய இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், திருவான்மியூரில் இருக்கக்கூடிய கலாக்ஷேத்ரா என்கின்ற பிரசித்தி பெற்ற கலைக்கூடம், அந்த அமைப்போடு சேர்ந்து நாம் இந்த நிகழ்ச்சியை செய்கின்றோம். அது மட்டுமல்லாமல் விவேகானந்த கேந்திரம் கன்னியாகுமரி அவர்கள் நம்மோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை செய்ய இருக்கிறார்கள். இந்தியன் yoga அசோசியேஷன் என்கின்ற பல yoga அமைப்புகளெல்லாம் சேர்ந்ததான ஒரு அமைப்பு, ஒரு கூட்டு அமைப்பு, அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஆரோக்கிய பாரதி என்று சொல்லக்கூடிய புகழ்மிக்க பல இடங்களிலே ஆரோக்கியத்திற்காக யோக பயிற்சிகளை செய்து கொடுக்கிறார்கள். அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இந்த பிரசித்தி பெற்ற தன்னார்வம் கொண்ட அமைப்புகளோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியினை நாம் செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை இரண்டு விதமாக வடிவமைத்திருக்கிறோம். ஒன்று யோக சிகிச்சா சிபிரம். யோகம் என்பது நமக்கு நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், அமைதியையும் கொடுக்கணும். நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை போக்கி நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அது மட்டுமல்லாமல் எதை செய்கின்றோமோ அதை செவ்வனே செய்வதற்கு நம்மை தயார்படுத்துகிறது யோகம். அதற்கு வழிகள் என்ன? yoga கர்மசு கௌஷலம் என்று கீதையிலே கூறியிருக்கிறார். ஆகவே எதை செய்கின்றோமோ செய்வதை திருந்த செய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதனால செம்மையாக செய்ய வேண்டும். ஆகவே நம்மளுடைய பணிகளை செவ்வனே செய்வதற்கும் yoga பயிற்சியானது நமக்கு துணை புரிகிறது. அதுபோன்று நாம் செம்மையாக வாழ்வதற்கும் வழிவகை செய்கிறது. ஆகவே ஜூன் 16லிருந்து 19 வரையிலே யோக சிகிச்சா சிபிரம், அதாவது யோகத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய வழிகள் என்ன என்பதனை யோக பயிற்சிகளை செய்து பல இடங்களிலும் பல தேசங்களிலும் பல ஊர்களிலும் தொண்டாக செய்யக்கூடிய பல நிறுவனங்கள், யோக அமைப்புகள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள், வழிகாட்டுவதற்காக நமக்கு உதவி செய்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது திருவான்மியூரில் இருக்கக்கூடிய கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன் என்று சொல்லுவார்கள். அதுல ருக்மணி அரங்கம் அப்படிங்கிற அரங்கம் இருக்கிறது. இந்த அரங்கத்திலே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுல பள்ளி மாணவர்களை நாம் அழைக்கின்றோம். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு எல்லாமே தெரியும். மாணவர்கள் பரீட்சைன்னு சொன்னா பயப்படுறாங்க. ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே நமக்கு ஏதோ ஆயிடுமோ, நான் ஃபெயில் ஆயிடுவேனோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனால பல மாணவர்கள் இன்னுயிரை போக்கிக் கொள்கிறார்கள்.
ஆனா அந்த மாதிரி மனப்பான்மைகளை எல்லாம் நீக்குவதற்கு மனதுல ஒரு தைரியம், உறுதி, எதையும் என்னால சாதிக்க முடியும், எந்த ஒரு நிலைக்கும் நான் அஞ்ச மாட்டேன், நான் தைரியமாக இருப்பேன் அப்படின்னு மன உறுதியினை கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் இந்த யோக பயிற்சியில இருக்கிறது. மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மைண்ட் மேனேஜ்மெண்ட், அப்புறம் நம்மளுடைய உடல்கள்ல ஏற்படக்கூடிய மற்ற கஷ்டங்கள். இப்ப மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறோம், நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம், கம்ப்யூட்டர்லயே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மை அறியாமலேயே நமக்கு சில கஷ்டங்கள் ஏற்படுகின்றன. இதெல்லாம் எளிய முறையிலே போக்கிக் கொள்வதற்கு யோக பயிற்சி செஞ்சா போதும். அதெல்லாம் அதே துறையிலே நல்ல அனுபவம் மிக்க பெரியோர்கள் வழிகாட்டுகிறார்கள். அடுத்த பகுதி அறிவு சார்ந்ததான பகுதி. யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த சாஸ்திரமானது பதஞ்சலி ரிஷி எழுதினதானது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் மட்டும்தான் எழுதியிருக்காரா? இல்ல, பலர் இந்த யோக சாஸ்திரங்களை அனுபவத்தின் வாயிலாக அனுபவபூர்வமான உணர்வுகளை பல நூல்களின் மூலமாக எழுதியிருக்கிறார்கள். அது சம்ஸ்கிருதத்துல மட்டும்தான் இருக்குன்னு இல்ல, சம்ஸ்கிருதத்திலேயே இருக்கு, தமிழ்களிலே பல நூல்கள் இருக்கின்றன. நமக்கெல்லாம் தெரியும் திருமூலர் அப்படி அவருடைய திருமந்திரம் சொல்றோம். அது போன்றதான பல சித்தர்கள் இந்த யோக விஷயமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் சிந்தனை பண்ணுவதற்கு சர்வதேச கருத்தரங்கம் ஒன்றையும் நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஜூன் மாசம் 20ஆம் தேதி 21 இந்த 2 நாளும் யோக சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பல அறிஞர்கள் இதை பற்றி சொல்ல இருக்கிறார்கள். அதுபோன்று வெளி நாடுகளெல்லாமும் சென்று வந்த பல அறிஞர்கள் யோக சாஸ்திரத்தினுடைய பிரபாவம் எப்படி, அதனுடைய ஆற்றல் இருக்கிறது, எப்படி வெளிநாட்டவர்கள் எல்லாம் இந்த வழிமுறைகளை கடைபிடிக்கிறார்கள் என்பதை அவர்கள் கூற இருக்கிறார்கள். ஆகவே யோகத்தினுடையதான yoga முறையினை நாம் பின்பற்றுவதனாலே ஏற்படக்கூடிய பலன்கள், யாரெல்லாம் பலன் அனுபவித்திருக்கிறார்களோ அவர்களை பற்றியதான அனுபவங்கள், இன்னமும் இந்த சாஸ்திரத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் இதிலே இருக்கக்கூடியதான நூல்களை ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய அறிஞர்கள் தேவை. அந்த அறிஞர்களும் இங்கே வருகிறார்கள். ஓலைச்சுவடியிலேயே இருக்கக்கூடியதாக நிலையிலே இருக்கக்கூடிய பல யோக சாஸ்திர நூல்கள் இருக்கின்றன. தமிழிலும் அது போன்று இருக்கின்றன, சம்ஸ்கிருதத்திலும் அது போன்ற நூல்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் வருங்காலத்திலே நாம் நூலாக வெளியிலே கொண்டு வந்து எல்லோருக்கும் இதை சமர்ப்பிக்க வேண்டும். ஆகவே இதையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு சர்வதேச கருத்தரங்கானது ஜூன் மாதம் 20ஆம் தேதி 21ஆம் தேதி 2 நாள் நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியும் திருவான்மியூரிலே இருக்கக்கூடிய கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன் என்கின்ற அமைப்பினுடைய வளாகத்திலே ருக்மிணி அரங்கம் என்கின்ற இடத்திலே நமது நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் நாம் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது 15ஆம் தேதி துவங்கிவிட்டது. அதனுடைய துவக்க விழாவானது Chettinad Academy of Research and Education என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது கேளம்பாக்கத்தில். அங்கு இருக்கக்கூடிய மருத்துவம் பயிலக்கூடியதான மாணவர்களுக்கு யோக பயிற்சிகள் செய்தால் எப்படிப்பட்ட நன்மைகள் ஏற்படும், யோக சாஸ்திரம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அந்த துவக்க விழாவிலே நாம் கொடுத்தோம். அஷ்டாங்க யோகம் என்று சொல்லக்கூடிய பதஞ்சலியுடைய அஷ்டாங்க யோகம், அதனுடையதான சுருக்கமாக அதனுடையதான கருத்துக்களை சுருக்கமாக நாம் அந்த மாணவர்களுக்கு கொடுத்தோம். அடுத்தது அந்த யோக பயிற்சி எப்படி பண்ணணும், அதெல்லாம் பண்ணினா என்ன மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த அமைப்பிலே, அந்த கல்லூரியிலே, மெடிக்கல் காலேஜ், அந்த மருத்துவ கல்லூரியிலே பயிலக்கூடிய மாணவர்கள் ஏற்கனவே ஆரோக்கிய பாரதியின் மூலமாக அவர்களுடைய வகுப்பிலே யோகாசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வைத்து டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லுவோமே, நேர்ல அந்த புதிய மாணவர்களுக்கு நாம் செய்து காட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கையேடு ஒன்றை நாம் வெளியிட்டு இருக்கிறோம். இதுல யோக சாஸ்திரம் சம்ஸ்கிருதத்துல பத்தி இருக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ்ல திருமூலர் அவருடையதான திருமந்திரம் இருக்கிறது. அதுல யோக சாஸ்திர கருத்துக்கள் பல இருக்கின்றன. அதை மகாதேவன் என்கின்ற பேராசிரியர், IITல பணிபுரிந்தவர், பணி நிறைவு இப்போ பெற்று இதுல நல்ல ஒரு பயிற்சி பெற்றவர், புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் அதுக்கு சுருக்கமாக ஆங்கிலத்திலே ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் யோக சாஸ்திர சம்பந்தமாக சில கொட்டேஷன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, எடுத்துக்காட்டுகள், அதெல்லாம் நம்ம இந்த புத்தகத்திலையும் சேர்த்திருக்கோம். அதுல அந்த துவக்க விழாவுக்கு தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார் அந்த மருத்துவக் கல்லூரியை சார்ந்த மெடிக்கல் சூப்பரண்டாக இருக்கவும் அவர் சர்ஜனாகவும் இருக்கார் டாக்டர் ஏ பிரபாகரன் என்பவர் அந்த நிகழ்ச்சியில துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். அதோடு மட்டுமல்லாமல் மற்ற துறைகளில் இருந்தும் வந்திருந்தார்கள். NS Ramesh என்பவர் ஆரோக்கிய பாரதியின் தலைவர், அவரும் வந்திருந்து வழிகாட்டினார். ஸ்ரீமதி ராஜேஸ்வரி பிரபாகரன் என்பவர் பல நிகழ்ச்சிகளை பல ஆண்டுகளாக யோகாசனங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். யோக பயிற்சிகளை எல்லாம் செய்து மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அவர்களும் சிறப்புரை ஆற்றினார்கள். தங்கலட்சுமி பாலசுப்ரமணியம் இவங்க விவேகானந்த கேந்திரத்தை சார்ந்தவர்கள், அவங்களும் வந்திருந்தாங்க. இது போன்று பல அமைப்புகளும் சேர்ந்து இந்த துவக்க விழாவை செய்தோம். அடுத்ததாக 16ஆம் தேதி இந்த ஆரோக்கிய சிகிச்சா யோக சிகிச்சா என்கிற அந்த ஒரு 4 நாள் நிகழ்ச்சியினுடையதான ஒரு துவக்கத்துக்காக நாம் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த ஏற்பாட்டிற்கு தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார் டாக்டர் என் நட்ராஜ் IPS, நமக்கெல்லாம் தெரிந்தவர்தான், டிஜிபியாக முன்னாள் டிஜிபியாக இருந்தவர். அவர்கள் நமக்கு வழிகாட்டினார்கள். அதே போன்று கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷனுடையதான தலைவராக இருக்கக்கூடிய, டைரக்டராக இருக்கக்கூடிய ஸ்ரீமான் சுரேஷ் குமார் சிகாலா என்பவர் வந்து வழிகாட்டினார்கள். இது போன்று பலர் நமக்கு உறுதுணையாகவும் வழிகாட்டிகளாகவும் இந்த நிகழ்ச்சிக்காக செய்திருக்கிறார்கள். இதனுடைய கருத்தரங்க நிகழ்ச்சி 20ஆம் தேதி 21ஆம் தேதி 2 நாள் நடக்க இருக்கிறது. பல அறிஞர்கள் வருகிறார்கள். இதனுடைய துவக்க விழாவிற்கு வந்து ஆசியுரை வழங்கி வழிகாட்டி சிறப்புரை ஆற்ற இருக்கிறார் மேனாள் தலைமை தேர்தல் ஆணையர் ஸ்ரீமான் என் கோபாலசுவாமி அவர்கள். சிறப்பு விருந்தினராக மகரிஷி பாணினி சம்ஸ்கிருதம் மற்றும் வைதிக பல்கலைக்கழகமானது உஜ்ஜயின்ல இருக்கு. அதனுடைய துணை வேந்தர் வைஸ் சான்சலர் ஸ்ரீமான் CG Vijayakumar அவர்கள் வர இருக்கிறார்கள். இதனுடைய நிறைவு விழா 21ஆம் நாள் யோக தினத்தன்று இருக்கிறது. அதற்கு சிறப்பு விருந்தினராக வந்து வழிகாட்ட இருக்கிறவர் மேனாள் டிஜிபி ஸ்ரீமான் SK Dogra அவர்கள். சிறப்புரை ஆற்றுவதற்காக சம்ஸ்கிருத பாரதியினுடைய க்ஷேத்திர அத்தியக்ஷர், தட்சிண க்ஷேத்திர அத்தியக்ஷர், அதாவது கேரளம் மற்றும் தமிழ்நாடு இதற்கு தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் மாதவன் அவர்களும் வர இருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் பல அறிஞர்கள், சம்ஸ்கிருத அறிஞர்கள், தமிழறிஞர்கள், மற்ற மொழி அறிஞர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியிலே அந்த யோகத்தினுடைய விசேஷங்களை விமர்சனம் செய்ய இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அறிவு சார்ந்ததான அரங்கமாக இது அமைய இருக்கிறது. ஆகவே எல்லோரும் வந்திருந்து பயனடைய வேண்டும் என்பதை மனதிலே கொண்டு எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஆதரவு தருக, பயன் பெறுக என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.